காளியம்மன் இங்கே நாக வடிவில் உலா வருவதாகவும் இங்கிருக்கும் காளியம்மன் சிலை மீது நாகம் படுத்திருப்பதை பல முறை பார்த்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதனால் கருவறைக்குள் செல்வதற்கு முன்பாக கைத்தட்டிவிட்டுதான் செல்வார்களாம். ஆனாலும் சில நேரங்களில் நாகம் வெளியேறாமல் காளியம்மன் சிலை மீது படுத்தபடி இருக்கும் என்றும் 24 மணி நேரமும் இங்கேயே இருந்தால் கூட அந்த நாகம் எதுவும் செய்யாது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த அம்மன் வந்து தெய்வ அம்சம் பொருந்திய அம்மனாக இருந்தாலும் நாக வடிவாக அம்மனை நேராக நாங்கள் பார்க்கலாம், பார்க்கவில்லை என்றாலும் நாங்கள் நாக வடிவாக அந்த அம்மனை தினம் தினம் தரிசித்து கொண்டு தான் இருக்கின்றோம்.
இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டினால் அது திருவண்ணாமலை கோபுரத்தை விட உயரமாக இருக்க வேண்டும் என்றும், கதவு போடும் சத்தம் காஞ்சிபுரத்திற்கு கேட்க வேண்டும் என்றும், மணி ஒலிக்கும் சத்தம் மதுரைக்கு கேட்க வேண்டும் என்றும் ஒரு ஐதீகம் இருப்பதாக கூறுகிறார்கள். அப்படி செய்ய முடியாது என்பதால் தான் இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டப்படவில்லை என்கிற விளக்கத்தை முன்வைக்கிறார்கள்.